திருச்சிற்றம்பலம். திருவாசகம் இருபத்தி நான்கு அடைக்கலப்பத்து பக்குவ நிர்ணயம். திருச்சிற்றம்பலம். முற்றோதல் ராகத்தில் பாடி அளிப்பவர் பட்டுக்கோட்டை சிவமூர்த்தி அடியார். செழுகமல திரளன நின்றேவடி சேர்ந்தமைந்த பழுத்த மன தடியருடன் போயினர் யான் பாவியேன். பொழுக்கனுடை புன்குரம்பை பொல்லா கல்வி ஞானமில்லா அழுக்கு மன தடியேனுடையாய் முன் அடைக்கலமே. வெறுப்பன வேஷையும் என் சிறுமையை நின் பெருமையினால் பொறுப்பவனே அற பூண்பவனே பொங்கு கங்கு ஜடை செருப்பவனே நின் திருவருளால் என் பிறவியை வேறறுப்பவனே உடையாயடியேன் உன் அடைக்கலமே. பெரும் பெருமான் என் பிறவியை வேறறுத்து பெரும் பிச்சு தரும் பெருமான் சதுர பெருமான் என் மனத்தினுள்ளே வரும் பெருமான் மலரோ நெடுமாலறியாமல் நின்ற அரும்பெருமானுடையாயடியேனுன் அடைக்கலமே. பொழிகின்ற துன்ப புயல் வெள்ளத்தில் என் கடற்புனை கொண்டு எழுகின்ற அன்பர்கள் ஏறினர் வான் யான் இடர்கடல் வாய் சுழி சென்று மாத திரை பொற காமச்சுர வெறிய அழிகின்ற நன்னுடையாயடியேன் உன் அடைக்கலமே. சுருள் பொறி கோழையர் சூழலில் பட்டு உன் திறமறந்திங்கு இருள் பொறியாக்கையிலே கிடந்தை தனன்மை சடங்கன் வெருள் பொறிமானன்ன நோக்கிதன் பங்க விண்ணோர் பெருமான் அருள் பொறியாய் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. மாழமை பாவிய கண்ணியர் வன்மத்து இடவுடைந்து தாழியை பாவு தயிர் போல் தளர்ந்தேன் தடமலர்த்தாள். வாழிய போது வந்து என்னால் வணங்குவன் பல்வினையேன் ஆழிய பாவுடையாயடியேன் உன் அடைக்கலமே. மென்கனி நான் உடங்கும் இடையார் வெகுளி பலையில் அகப்பட்டு புன்கணனாய் புரள் வேனை புரளாமல் புகுந்தருளி எண்கணிலே அமுதூரி தித்தி தென் பிழைக்கிறங்கும் அங்கணனே உடையாயடியேன் உன் அடைக்கலமே. மாவடு வகிரன்ன கன்னி பங்கானின் மலரடிக்கே கோவிடுவாய் கும்பிக்கே இடுவாய் நின் குறிப்பறியேன். பாயிடையாடு குழல் போல் கறந்து பரந்ததுள்ளம் ஆகெடுவேனுடையாயடியேன் உன் அடைக்கலமே. பெரிவரியான்பர் நின்னருள் பெய்கழல் தாளினை கீழ் மறிவரியா செல்வம் வந்து பெற்றார் உன்னை வந்திப்படோர். நெறியறியேன் நின்னையே அறியேன் நின்னையே அறியும் அறிவறியேன் உடையாயடியேன் உன் அடைக்கலமே. வழங்குகின்றாய்க்கு உன் அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன் விக்கினேன் வினையேன் என் விதியின்மையால். தழங்கரும் தேனன்ன தண்ணீர் பருக தந்து உய்ய கொள்ளாய் அழுங்குகின்றேன் உடையாயடியேன் உன் அடைக்கலமே. தழங்கரும் தேனன்ன தண்ணீர் பருக தந்துய்ய கொள்ளாய் அழுங்குகின்றேன் உடையாயடியேன் உன் அடைக்கலமே, உன் அடைக்கலமே. திருச்சிற்றம்பலம்.